இதில் பன்னிரெண்டு அடுக்குகளை பற்றி நாம் பேசலாம். பன்னிரெண்டு அடுக்கள். இந்த ஹீரா ரத்தன மனேக் நம்ம உணவில்லாமல் வாழும் கலை நீர் மருத்துவம் அப்படிங்கிறது சாட் ஜிபியில் போட்டுட்ருக்கிறேன். கிளம்பி போயிட்டுருக்கிறீங்களா? ஆ ஆ இருபது நிமிஷம் முடிச்சுக்கலாம். ம். ஆ, ஆ, மணி இப்போ என்னாச்சு? மணி அங்கே ஆறரையா மணி? ஆ. இப்போ இரவு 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 வேலையாங்க? ஓ! எத்தனை வாரத்துக்கு? ஒரு வாரத்துக்கா? ம். ம். இதெல்லாம் அவங்க ஒரு சரி, சரி, சரி. எப்படி உடம்பெல்லாம் பழகிருச்சு இல்லையா? உடம்பு நல்லா பழகி இப்போ இந்த நீர் மருத்துவத்தில் இருக்கிறப்ப உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்கா? தூக்கம் தான் வரும். போதை. இல்ல உணவு என்பது எத்தனால்ங்க? எத்தனால், மீத்தேன் இந்த மாதிரி மந்த வாயுக்கெல்லாம் உண்டா? உணவுன்னா மந்த வாயு. அது வே அது நேரடியா இப்ப நேரடியா ஒரு அரிசி ஏதோ ஒரு தானியம் ஏதோ ஒரு தானியம் வச்சுக்கலாம். அரிசினே வச்சுக்குவோம். எடுத்து பார்த்தா ஒரு பத்து கிராம் வாயில போட்டு மென்னு சாப்பிடலாம். அவ்வளோதான் சாப்பிட முடியும். இது வந்து இயற்கையா சாப்பிடுறது. ஆனால் அதவே வேக வச்சு சாப்பிட்றப்ப கடுமையான விஷமா மாறுது. அது யாருக்குமே தெரியல. நீங்க நேரடியா சாப்பிட ஆ. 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 அதாவது அப்படி இருக்க என்னன்னா, இந்த மாவு ஏறி, ஏறி, ஏறி கொழுப்பா மாறி சீக்கிரம் முதுமை வந்துரும். ரெண்டாவது வந்து மரணத்தில கொண்டு போய் விட்டுரும். எப்ப வேணாலும் மாரடைப்பு வரலாம். ரத்தம் பிசு பிசுப்பாயிரும். ரெண்டாவது நீங்க எங்கேயும் போறதில்ல, வர்றதில்ல. அதாவது மூளைக்கு தான் வேலை, கணிப்பொறிக்கு வேலை, மூளைக்கு வேலை, கணிப்பொறிக்கு வேலை. அவர் வேற என்ன? கவனிக்கிற வேலை தானே. ஒரு நாளைக்கு பைக்ல ஒரு ஆமா. ஆ. ம்.
அதாவது அது அது வேற. உணவு என்பது என்னங்கிறது தெரியாம தான் நம்ம சாப்பிட்டுருக்கிறோம். உணவு என்பதெல்லாம் உட்கொள்ளுதல், அவ்வளவுதான். அது கிடையாது. வேற என்ன பொருள் அது கிடையாது. உணவுனா உட்கொள்ளுதல்னு அர்த்தம். உ உள்ளுதல்னு பேரு. உள்ளுதல். அதாவது எதை வேணா உட்கொள்ளலாம். கண்ணால அந்த ஊ ஊங்கிற சொல்லிருந்து வருது. உள் ஏற்கனவே பேசியிருக்கோம். உள் அப்படின்னு அர்த்தம். உள்ளல், உள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். அப்படியே உள்ளுதலா உள்ளுதல் உள்ளுதல் எண்ணுதல் இப்படிலாம் வருது. உள்ளல்னாவே உள்ளே தள்ளுதல்னு அர்த்தம். உள்ளுதல்னா எண்ணுதல்னு அர்த்தம். ம். இந்த உள்ளுதல்னாவே உள்ளுதல்னாவே உள்ளே இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப அந்த அந்த விஷயம்தான். அப்போ நமக்கு வந்து இந்த இப்போ இந்த அக்கு பஞ்சர்னு உலக புகழ்பெற்ற மருத்துவம் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அக்கு பஞ்சர் பார்த்தீங்கன்னா அது உடலை வந்து பன்னிரெண்டு பாகம் பாகமாக பிரிக்கிறாங்க. பன்னிரெண்டு பாகமாக பிரிக்கிறாங்க. ஒவ்வொரு பாகத்துக்கும் குறிப்பிட்ட நேரம் ரெண்டு மணி நேரம் ஒதுக்குறாங்க. அதை பற்றி நம்ம பேசுகிறோம். அதாவது நம்ம பன்னிரெண்டு க மற்ற மருத்துவம் வந்து பன்னிரெண்டு ப பதினோரு பாகமாக தான் பிரிக்குது. தோல் மண்டலம் தொடங்கி தோல் மண்டலம் தொடங்கி நிணநீர் மண்டலம்னு சொல்லுவாங்க, லிம்புன்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் பதினொன்று தான் பிரிக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க இயற்கை படி உடம்பு எப்படி இயங்குதுன்னு எழுதுறாங்க. இந்த ஹீரா ரத்தனமனை கதை நூற்றி நூற்றி புத்தகம் கையில் வச்சிருக்கீங்களா? நூற்றி எண்பது புத்தகம் கையில் இருக்கா? நூற்றி எண்பத்தெட்டாம் பக்கம். நூற்றி எண்பத்தி நூற்றி எண்பத்தி ஏழு நூற்றி எண்பத்தெட்டு நூற்றி எண்பத்தி ஏழு கீழே பாருங்க. இருக்கா? நான் படிக்கிட்டா? அவர் இந்த கீரா ரத்னமனைக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி. நாசா விஞ்ஞானிகள் ரெண்டு மாதம் நேரடியாக பயிற்சி, நாசா விஞ்ஞானிகள், அமெரிக்காவில் இருக்க நாசா விஞ்ஞானிகள் கென்னடி மையத்துக்கு கூப்பிட்டு போய் அங்கே ரெண்டு மாதம் வச்சிருந்த தீவிர ஆராய்ச்சி பண்ணாங்க. எப்படி குறைந்த உணவில் உடம்பை இயங்குது, பசி தாகத்தை எப்படி கட்டுப்படுத்துறாங்க, ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். அதை அப்படியே படிங்க. மூன்று மாதங்கள் ஆகிவிட்டால் பதினைந்து, அதை மேலிருந்து சொல்றாரு, நான் முதல் நாள் சூரியனை பத்து வினாடி பார்க்க வேண்டும், இதெல்லாம் சொல்றாரு. அதை படிச்சு பாருங்க. அப்படியே அதை படிச்சு முடிச்சுக்கலாம். ம் ஆ ஆ ஆ ம் ம் ம். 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 அதாவது பீனியல் மனோன்மணி. ம் இந்த மனோன்மணின்னு சொல்றீங்க இல்லையா? மனோன்மணி கீழே இருக்கிறது தான் வந்து ஹைப்போதாலமஸ். நான் வேணா அதை காட்டுறேன். மனோன்மணின்னு சொல்றோம் இல்லையா, அது கீழே இருக்கிறது ஹைப்போதாலமஸ். இப்போ மனோன்மணி கீழே அது கிட்டேயே இருக்கு, மனோன்மணிக்கு கிட்டே இருக்குதான். இவர் தான் அவரு ஹீரரத்ன மணிக்கு. ம் இது கீழே இருக்கிறது தான் இந்த கரெக்டாக அவருடைய தான் பீனியல் கிளாண்டு ஹைப்போதாலமஸ். இங்கே பாருங்க ஹைப்போதாலமஸ். சரி, இங்கே பீனியல் கிளாண்ட் இருக்கு, அது பக்கத்தால் இருக்கு, எல்லாம் கிட்ட கிட்ட இருக்கிற முக்கியமான நாளமில்லா சுரப்பி மண்டலங்கள். இதுதான் அவருடைய பயிற்சி முறை. இதுதான் அவருடைய பயிற்சி முறை. இதை பாருங்க. சரி, படிங்க. ஆனால் நம்ம வந்து சித்தர்கள் சித்தர்கள் சொல்வது எதுன்னு கேட்டீங்கன்னா மனோன்மணி ஹைப்போதாலமஸ்க்கு மேலே இருக்கிற டாப்பு, அதை மூன்றாவது கண்ணு சொல்லக்கூடிய என்னமோ சொல்றாங்க இல்லையா, அந்த மனோன்மணி தான் நம்ம ரொம்ப முக்கியமானது. சரி, பரவாயில்ல. விஞ்ஞானம் வந்து ஹைப்போதாலமஸ் வரைக்கும் வந்திருக்குது. ஆனால் அந்த மனோன்மணியை பற்றி அதை இந்த அந்த பீனியல் கிளாண்ட்னு சொல்லக்கூடிய மனோன்மணியை பற்றி சரியான விளக்கம் இல்லை, அதை கை வைக்க முடியாது. ஆனால் பெருசாகுது. இப்போ நம்ம மாதிரி ஆளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சராசரி ஆகாரம் சாப்பிட்றவனுக்கு பார்த்தீங்கன்னா, சார் போதை உணவு சாப்பிட்றவனுக்கு பார்த்தீங்கன்னா, சாதாரண பலகாரம் சாப்பிட்றவனுக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து அந்த ஆறு மில்லி மீட்டர் தான் இருக்கும். நம்ம மாதிரி ஆளுங்களுக்கு ஏழு மீட்டர் எட்டு வரைக்கும் போகும், ஆ ஒன்பது வரைக்கும் போகும். அடுத்தது ஆ அதாவது அதனுடைய அகலம், அந்த மனோன்மணி அது ஏற்கனவே எங்கிட்ட இருக்கு, அதனுடைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. யார? இந்த ஹீரரத்ன மனைக்கு வந்து நாசா விஞ்ஞானிகள் அவரோட மனோ அந்த பீனியல் கிளாண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருக்காங்க. சராசரி மனிதனுக்கு ஆறு தான் இருக்கும், ஆறு மில்லிமீட்டர். அதோட அகலம் வந்து ஆறு மில்லிமீட்டர் அகலம் இருக்கும். இந்த மாதிரி உள் சுத்தம் செய்யறவனுக்கு ஆமா ஆமா எல்லாம் ஏங்க அமெரிக்காவிட்ட இல்லாத வசதியை எம்ஆர்ஐ ஸ்கேன்ல பண்ணியிருக்கான். எல்லாமே பண்ணி அந்த அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துருக்கான். இப்போ பார்க்குறப்ப அது ஒன்பது மில்லிமீட்டர் இருந்திருக்குது, மற்றவங்களுக்கு ஆறு மில்லிமீட்டர் இருக்கு. யாரு? ஹீரரத்தன் மனைவிக்கு. அது நல்லா பெருசாகுது, அது அதனோட வளமையாயிக்குது. ம் அது அதுக்கு தூய்மை செய்யறப்போ அப்ப கெட்டு போன ரத்தத்துல அது சுருங்கி போயிருக்குது, தூய்மை ரத்தத்துல இயல்பா மாறுது. அப்ப இயல்பா தான் மாறுது இருக்காது தெரியுது. அது உண்மை, இயல்பா இருக்கிற தன்மை. நாம வந்து என்ன பண்ணிருக்கிறோம், உணவு பழக்கத்தின் காரணமாக சாராயத்தன்மைங்க அது சுருங்கி போச்சு. அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
பிறக்கிறப்போ மூளையும் மூளையும் மனமுனையும் ஒண்ணா இருக்கும். வளர வளர தனியா பிரிஞ்சிரும். வளர வளர பெருசாக பெருசாக அ பெ- இல்ல அது எது எது அதெல்லாம் அறிவியலுக்கு புறம்பான கதைங்க ஐயா. நமக்கு அறிவியல் தான். அது எதை எதை கதை விடுறானுங்க, அதெல்லாம் கிடையாது. நம்ம அது அறிவியலே கிடையாது. நிறைய இந்த மைத்து மய எக்கச்சக்கமான பேரளவுலாம் இருக்கு. அதெல்லாம் நான் பேசின பைத்தியம் பிடிக்கும். அவன் கரெக்டா பண்ணியிருக்கான். என்ன இது என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, வீரியம் அதிகமாகுது. அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா, அது இயல்பாகவே அது ஆறு ஆறு தூய்மை செய்யறப்ப அது இயல்பா பெருசாகுது. அப்படின்னா சாதாரண பழக்கத்துல சுருங்கி போயிருக்குது. தூய்மை செய்யறப்ப அது விரியுது. அதான் இப்ப நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா மென்மையா இருப்பேன். என்ற உடம்புல பாத்தீங்கன்னா ஒரு பிளேடு சாதாரண அந்த கில்லட் பிளேடு பத்து ரூபாய்க்கு வாங்கினேன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசம் அது வருது எனக்கு. ஒரு மாசம் வருது. நம்ப முடியுதா? <laughs> முகசவரம் பண்றது பத்து ரூபாய்க்கு ஒரு மாசம். மென்மையா இருக்குது. அது மென்மையா இருக்க. ஆ இது எப்போ அதுதான், அதுதான், அதுதான். எனக்கெல்லாம் அஞ்சு எனக்கெல்லாம் வந்து ரெண்டு நிமிஷம் தான். இப்படி இப்படி முடிஞ்சு அப்படியே அழகா இருக்க போ வெறும் தண்ணி போட்டாவே போதும். அப்படியே மென்மையா இருக்கும். இது அது ஏன்னா தேவையான தண்ணி சத்து உள்ள போற ரத்த ஓட்டம் இருக்கிறப்ப அதை அந்த முரட்டுத்தன்மை போய் அழுகி போன செல்லெல்லாம் வெளியே போயிருப்ப இயல்பான செல்லாக மாறி விடுகிறது. அதான் விஷயமே. ம் சரி படிங்க. ம், முடிச்சுக்கலாம், நேரமாச்சு. ம். மூன்று மாதத்திலிருந்து ஆறு மாதம். ஆ சொல்லுங்க. ம். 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 இதுதான் எல்லாத்துக்கும். ம். பல வருடங்களாக.
இதுதாங்க வசிய, இது இதுக்கு பேரு தான் வசியப்படுத்துறதுன்னு பேருங்க ஐயா. இதுக்கு பேரு தான் நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், நீர் வசியம், காற்று வசியம், ஆகாய வசியம் கரெக்டாக சொல்லியிருக்காருங்க பாருங்க. அப்புறம் பொருள் வசியம், பணம் சம்பாதிக்கலாம். என்ன பணம் சம்பாதிக்கலாம். அதாவது பணத்தையும் வசியம் பண்ணிடலாம். அதான் விஷயமே. ஆ ஆ ம் ம் அவ்வளோதாங்க ஐயா. வேறு செய்தி மறுபடியும் அடுத்ததில் பேசலாம். வேறு செய்தி இருந்தால் கேட்கலாம். அப்புறம் அடுத்த எட்டு மணி வகுப்பில் இது விளவா இவ்வளோ அடுத்த பக்கம் பேசலாம். நேரமாச்சு. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். இதைத்தான் நாம் என்ன பண்ணுறோம்னா, அந்த அட்டமா சித்தின்னு சொல்கிறோம் இல்லையா? அட்டமா சித்தி அட்டாங்க சிற சிறப்பான கைவல்யம் சொல்கிறாங்க. கைவல்யம் என்ன தெரியுமா? கை கொள்ளல்னு பேர். அப்போ இயற்கை என்ன பண்ணுதுன்னா, தன்னுடைய குழந்தைக்கு தேவையான சக்தியை அது கொடுத்துருது. அது வந்து நமக்கு நமக்கு அது சேவை செய்யுது, வேற ஒன்றும் இல்லை அதில். இப்ப சிவனை உள்ளே நிறுத்தலாம்னு புறப்பட்டு போகான் புருஷரையோன்னா அந்த கடவுள் வெளியே போறாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சுத்தப்படுத்தினா உயிர் அப்படியே உள்ள நின்னுக்குது. அதுதான் அதுதான் கடவுள். உயிர் தான் கடவுள். உயிர் இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. உயிர் இல்லைன்னா, உயிர்னு ஒண்ணு இல்லைன்னா நீங்க என்ன உங்களுக்கு புரியும்? <laughs> இதுக்கு தான் சண்டை போட்டிருக்கிறாங்க எல்லாருமே. இந்த உயிரை வச்சுக்கிட்டு தான் எல்லாரும் சண்டை போடுறது. இதுதான் விஷயமே. இப்ப நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு அதை இதை எளிமைப்படுத்தணும். இது எதுக்கு நம்ம ஆதாரமா கொடுத்தா சரியா? இதை வைத்துக்கொண்டு இப்போ ஹீரோ ரத்னமணிக்கு எத்தனை பேர்த்து உருவாக்கிட்டு போனார்னு தெரியாது. ஆனால் இனியன் வெங்கடேசன் எத்தனை பேர் உருவாக்கிட்டா இருப்பாருங்க. அதான் விஷயமே. நீங்க சாட்சியப்பில் கேட்டிருக்கேன், முப்பது வருஷமா முப்பது வருஷமா இந்த நீர் மருத்துவம் இருக்கு, உணவில்லாமல் வாழும் கலை இருக்குது, உனக்கு சாட் ஜிபிடிக்கு தெரியாதான்னு கேட்டா மன்னிக்கவும், ஏன்னா இப்பதான் நான் தொடங்கி இருக்கிறேன், உங்களுடைய கொள்கை எனக்கு தெரியாது, இனிமேல் அங்கே உள்ள ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய கொள்கை வெளி வெளிக்கொண்டு வரேன் இன்னைக்கு சொல்றாங்க. இன்னைக்கு கோவத்துல கேட்டேன், சாட் ஜிபிடிக்கு இதெல்லாம் தெரியாதா? முப்பது வருஷமா நீர் மருத்துவம் சொல்லிட்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டில், இந்தியாவில் ஈரோடு மாவட்டத்தில், இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் இனியன் என்பவர் முப்பது வருஷமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு நீர் மருத்துவம். எட்டு வருஷமா வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. இதெல்லாம் எந்த செய்தி உனக்கு இல்லையான்னு கேட்டா மன்னிக்கவும், எங்களுக்கு வந்து ஸ்பிரிங்கர் நேச்சர், நேச்சர் இதழ் இந்த மாதிரி முக்கியமான அதுல வந்திருந்த கட்டத்தை நாங்கள் எடுத்து போடுவோம், எங்களுக்கு மன்னிக்கவும், இப்போ நாங்கள் அதை பயன்படுத்திக்கிறோம், நீங்க அப்படி சொன்னீங்கன்னா உங்க கட்டுரை பயன்படுத்திக்கிறோங்க, லிங்க் இங்க எல்லாம் சொன்னேன். அவனுக்கு கோபம் வந்து சேர்த்துட்டு டக்கு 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 டக்குன்னு அவன் பதில் சொன்னான். அப்புறம் நான் சொன்னேன் இதெல்லாம் இவன் இருக்குதியான்னு சொல்லி ஏற்றி விட்டேன் நான். இது இனிமேல் இப்படி செய்யி, தெரியாது தெரியாது சொல்ல, நீர் மருத்துவம் கேட்டால் கண்ட கண்டதில் போட்டுட்டு இருக்காரு. உணவில்லாமல் வாழும் கலைன்னு யூடியூப்ல சொல்லியாச்சு. உணவில்லாமல் வாழும் கலை எப்படின்னு பலமுறை சொல்லியாச்சு. நாலாயிரம் வீடியோ போட்டிருக்கேன். இதை சீர்ச்சி சாட்சி பிடிக்க தெரியாதான்னு கேட்டேன் நான்.
நாங்கள் ரெண்டு வருஷமா ஆச்சு, தொடங்கி ரெண்டு வருஷம் தான் ஆச்சு. நாங்கள் ஸ்பிரிங்கர் நேச்சர்லேருந்து எடுப்போம். உலக தலைமையில் ஸ்பிரிங்கர் நேச்சர் நேச்சர்லேருந்து நாங்கள் எடுத்துக்குவோம். உங்களை பற்றிய செய்தி எதுவுமே உலகத்தில் இல்லை, அதனால எடுக்க முடியல. இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க அருணாச்சல உணவில்லாமல் வாழும் கலை water diet nine four two link எல்லாம் கொடுத்தாச்சு. அது வந்து இதை வச்சாது இனிமேல் பேசி தெரியாது தெரியாது சொல்லாத, கண்டதெல்லாம் போடாதேன்னு போ கோபத்தில் ஒன்று கண்டதெல்லாம் போடாத. உணவில்லாமல் வாழும் கலை எப்படின்னு போடு, தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்குது இல்லை, உனக்கு தெரியாதுன்னு கேட்டபோது இனிமேல் அங்கே பண்ணிக்கிறோங்கிறாங்க. நீங்களும் போடுங்க, உணவில்லாமல் வாழும் கலைன்னு போடுங்க. தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்குது nine water diet nine four two டூன்னு இருக்குது. உணவில்லாமல் வாழும் கலை கண்டதெல்லாம் ஆதாரம் கொடுக்குறேன், எதோ ஆதாரம். அப்ப அவனெல்லாம் ஏற்றி வச்சிருக்கான், விக்கிபீடியால ஏற்றி வச்சிருக்கான் அவன். நாம இதை ஏற்றி விடலாங்க. எப்படி வழியை பாருங்க, இந்த விக்கிபீடியால ஏற்றி விடுங்க. இந்த சாட் ஜிபி அப்படியே விக்கிபீடியால ஏற்றி விட்டுறலாம். உணவில்லாமல் வாழும் விக்கிபீடியால ஏற்றி விட்டு இந்த உங்களுக்கு அந்த லிங்க் இருக்கு இல்லையா, அதை அப்படியே உள்ள ஏற்றி விட்டுறலாம். நமக்கு இரநூத்தி இருபது பக்கம் இருக்கு, அதை ஏற்றி விட்டுறலாங்க ஐயா. முயற்சி பண்ணுங்க. இது எப்படின்னு பாருங்க, இல்லை நான் பண்ணிடுறேன் அதையே. அது என்ன ஒரு மணி நேரத்தை வேலை அது. இருநூத்தி இருபது பக்கம் அப்படியே நம்ம உள்ள ஏற்றி விட்டுறலாம். லிங்க் கொடுத்து அப்படியே என்ன படிச்சுட்டு போறோம், உணவில்லாமல் வாழும் கலைன்னு படிச்சுட்டு போறான், அப்படித்தானே? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. ம் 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 அவன் சொல்லிட்டான் அவன் சொல்லிட்டான் நீங்க சொல்லிட்டான், நீங்க தேடி பார்த்தா இல்லை. கடைசியில ஏதோ எங்கேயோ தேடி பிடிச்சி ஃபேஸ்புக் எடுத்து போறேன், நான் ஃபேஸ்புக்கில் எடுத்து போறேன்னா போ நோண்டிட்டே இருந்த மாதிரி கடைசியில கேள்வியே கேட்டேன், இல்லை உங்களை பற்றி தக தரவுகள் எங்களுக்கு இல்லை, விக்கிபீடியாவில் இருக்குமான்னு பார்க்க பண்ண விக்கிபீடியாவில் ஏற்றி விட்டுறலாம். விக்கிபீடியாவில் ஏற்றி விட்டா நம்ம இரநூத்தி இருபது பக்கத்தை ஏற்றி விட்டுறலாங்கிற நான். அதான் உங்களுக்கு லிங்க் இருக்குல்ல, அப்படி ஏற்றி விடுங்க அதையே, சரியா? விக்கிபீடியா தமிழ் இருக்குது, ஆங்கிலம் இருக்குது. Art of living without food by Venkatesan சயின்ஸ்னு போட்டால் டக்குன்னு வந்து நைன் ஃபோர் டூன்னு போட்டுருங்க. போட்டு அப்படியே இந்த பிடிஎஃப் இருக்கு இல்லையா, அப்படியே உள்ளே ஏற்றி, ஆங்கிலம் ஆங்கிலத்திலும் இருக்குது, தமிழ் இருக்குது. அந்த பிடிஎஃப் உள்ளே ஏற்றிட்டு உள்ளே ஏறிக்குது. வேர்ட் ஸ்டார் இருக்கு இல்லையா, டபிள்யூ வேர்ட் வேர்ட் ஆஃபீஸில் அப்படியே இருக்கு இல்லையா, வேர்ட் ஆஃபீஸ் உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கு இல்லையா, வேர்ட் ஆஃபீஸ் இருக்குதா இல்லையா? புரியுதுங்களா? ம் முயற்சி பண்ண எனக்கு கூப்பிடுங்க. ஆ நம்ம விக்கிபீடியாவில் ஏற்றி விட்டுறலாம். ஏன் விக்கிபீடியாவில் ஏற்றி விடலாம், சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. அது ஒரு அது ஒரு அருமையானது, ஏற்றி விட்டுறலாம். சரியா? மீண்டும் நம்ம இரவு எட்டு மணிக்கு பேசலாமா? ஏதாவது சந்தேகம் இருந்து கேட்கலாம். நடராஜ் ஏதாவது சந்தேகம் இருக்கா? சுப்பிரமணியன் சந்தேகம் இருக்கா? சுப்பிரமணியன் சந்தேகம் இருக்கா? சுப்பிரமணியமா?
சரி, சரி, சரி. ஆ நடராஜ் வச்சிடலாமா? மீண்டும் இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம். சரிங்களா? நன்றி. கொஞ்சம் நேரத்தில் வாங்க.